3 வருடங்களுக்கு மேலாக நீடித்து வரக்கூடிய உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான போர் முற்று பெறுமா? பாலஸ்தீனத்தில் நிகழும் படுகொலைகள் எப்போது நிறுத்தப்பட போகிறது? சமாதானத்துக்கான நோபல் பரிசு டொனால்ட் ட்ரம்புக்கு கிடைக்குமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். 3 வருடங்களுக்கு மேலாக உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையில் போர் நீடித்து வருகிறது. அந்த போரை நிறுத்துவதற்கான தீவிர முயற்சிகளை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றார். இதற்கான சமாதான பேச்சுவார்த்தை கடந்த 15ஆம் தேதி அமெரிக்காவின் அலாஸ்கா மாநிலத்தில் இடம்பெற்றது. மூடிய அறைக்குள் 3 மணித்தியாலங்கள் நிகழ்ந்த அந்த பேச்சுவார்த்தை எந்தவித உடன்படிக்கையும் இல்லாமல் நிறைவடைந்திருக்கிறது. அது இன்று உலக அரங்கில் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. இதுவரையிலும் உக்ரைன் பகுதிகளில் கைப்பற்றப்பட்ட பகுதிகளை ரஷ்ய பகுதிகளாகவே கருத வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் உறுதியாக இருக்கின்றார். மறுபுறத்தில் ஐரோப்பிய நாடுகள் எந்த காரணத்தை கொண்டும் கைப்பற்றப்பட்ட பகுதிகளை ரஷ்யாவுக்கு கையளித்துவிடக் கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அதே நிலைப்பாட்டில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் இருக்கின்றார். இவ்வாறான நிலையில் இறங்கி வருவாரா புட்டின் அல்லது விட்டு கொடுப்பாரா உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி என்ற கேள்வி எழத்தான் செய்கின்றது. இப்படியான நிலையில் உக்ரைன், ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கிடையில் சமாதானம் ஏற்படுமா என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில் நாடுகளுக்கிடையில் சமாதானம் ஏற்பட வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபட்டு வரும் டொனால்ட் ட்ரம்பின் செயற்பாட்டை வரவேற்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், ஆர்மீனியா மற்றும் அஜர்பைஜான் ஆகிய நாடுகளுக்கிடையில் 35 வருடங்களாக நீடித்து வந்த போர் தற்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதற்கான சமாதான உடன்படிக்கை அண்மையில் வெள்ளை மாளிகையில் இடம்பெற்றது. அதே போன்று தாய்லாந்து மற்றும் கம்போடியா ஆகிய நாடுகளுக்கிடையில் ஏற்பட்ட எல்லை போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. ருவாண்டா மற்றும் காங்கோ ஆகிய நாடுகளுக்கு இடையிலான கனிம வளம் தொடர்பான போரும் முற்று பெற்றிருக்கிறது. இப்படி போர்களை நிறுத்துவதில் தீவிர முயற்சி காட்டி வரும் அமெரிக்கா தொடர்ந்து பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போரையும் கூட நிறுத்தியதாக தெரிவித்திருந்தது. ஆனால் அந்த போரை எந்த ஒரு மூன்றாம் தரப்பும் தலையிட்டு நிறுத்தவில்லை. இந்தியாவினுடைய ராஜதந்திர நகர்வின் மூலமாகவே அது நிறுத்தப்பட்டதாக இந்தியா தெரிவித்திருக்கிறது. எப்படி பார்த்தாலும் போர்கள் நிறுத்தப்பட வேண்டும், உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அமெரிக்காவினுடைய அந்த நிலைப்பாடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாகவே இருக்கின்றது. ஆனால் அதில் ஒரு முக்கியமான விடயத்தை பார்க்க வேண்டியிருக்கின்றது. ஒரு புறத்தில் போர்களை முடிவுக்கு கொண்டு வருவதில் தீவிரம் காட்டி வரக்கூடிய அமெரிக்கா, மறுபுறத்தில் பாலஸ்தீனத்தில் நிகழும் படுகொலைகளை நிறுத்துவதில் கரிசனை கொள்ளவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. காசா பகுதியில் இருக்கக்கூடிய அமாஸ் தரப்புக்கும் இஸ்ரேல் தரப்புக்கும் இடையிலான போர் தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. 61,000க்கும் மேற்பட்டோர் இதுவரையிலும் பலியாகி இருக்கின்றார்கள். 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதே போன்று பல லட்சம் பேர் இடம்பெயர்ந்து பல்வேறு இடங்களில் தற்காலிக கூடாரங்களில் தங்கி வாழ்கின்றார்கள். அந்த பகுதிகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள் உரிய நேரத்துக்கு சென்றடைவதில்லை. சிறுவர்கள் பட்டினிச்சாவை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். இப்படி சொல்லொண்ணா துயரங்களை பாலஸ்தீன மக்கள் அனுபவித்து வருகின்றார்கள். ஐக்கிய நாடுகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகளும் அங்கு அமைதி நிலைமை ஏற்படுத்த வேண்டும், மனிதாபிமான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட வேண்டும், அதற்கு இஸ்ரேல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வந்தாலும் கூட இஸ்ரேலினுடைய தலைவராக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெதன்யாகு தொடர்ச்சியாக அந்த பகுதிகளில் போரை முன்னெடுத்து வருகின்றார். ஹமாஸ் தரப்பை முற்று முழுதாக அழித்தொழிக்கும் வரை இந்த போர் நீடிக்கும் என்று அவர் தெரிவித்து வருகின்றார். அவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டாலும் கூட வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை பாதுகாக்கும் ஒரு நடவடிக்கையினை அமெரிக்கா மேற்கொண்டு வருவதாக அமெரிக்கா மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. ஒரு புறத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி நாடுகளுக்கிடையில் சமாதானத்தை ஏற்படுத்தக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இந்த பகுதியில் நிகழும் இந்த போரை நிறுத்துவதற்கு போதிய அக்கறை காட்டுவதில்லை என்பதை பல்வேறு தரப்புகளும் சுட்டிக்காட்டி வருகின்றன. இந்த தருணத்தில் ஆர்மீனியா மற்றும் அஜர்பைஜான் ஆகிய நாடுகளினுடைய தலைவர்கள் சமாதானத்திற்கான நோபல் பரிசு டொனால்ட் ட்ரம்பிற்கு கிடைக்க வேண்டும் என தெரிவித்திருக்கின்றார்கள். இப்படியான நிலையில் நாடுகளுக்கு இடையில் தொடர்ச்சியாக சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கு தான் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். உண்மையில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருந்தாலும் கூட ஒரு புறத்தில் யுத்தத்தை ஊக்குவிப்பதற்கும் மறுபுறத்தில் யுத்தங்களை முடிவுக்கும் கொண்டு வரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்புக்கு சமாதானத்திற்கான நோபல் பரிசு கிடைத்தால் அதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறி எழுகின்றது. எப்படியோ சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான அவருடைய முயற்சி வரவேற்கக்கூடியது. அதே போன்று காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் பாதுகாப்பதற்கு அவர் நடவடிக்கை எடுப்பாராக இருந்தால் நிச்சயமாக அவருக்கு சமாதானத்திற்கான நோபல் பரிசு கிடைப்பதில் எந்தவித தவறும் கிடையாது. எனவே நாடுகளுக்கிடையில் யுத்தங்களை முடிப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் மேற்கொண்டு வரும் முயற்சி பாலஸ்தீனத்தின் பக்கமும் திரும்ப வேண்டும் என்று பல்வேறு தரப்பும் கோரிக்கை விடுத்து வரக்கூடிய இந்த நிலையில் பாலஸ்தீன மக்களையும் பாதுகாத்து அந்த பகுதியிலும் அமைதியை ஏற்படுத்துவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.